Hi guys, eleventh standard படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்போ பயங்கர ஹாப்பியா இருப்பீங்க இல்லையா? ஏன்னா லெவன்த் ஸ்டாண்டர்டுக்கான பப்ளிக் எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு, கரெக்டுங்களா? ஏன்னா போன வருஷமே வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் ஆஹ், அக்டோபர் மந்த்னு நினைக்கிறேன், இந்த இயர் அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸுக்கான அகாடமிக் இயர்க்கான அந்த கல்விக் கொள்கையை வந்து எழுதுனாங்க, ஓகேங்களா? அதை ரீரைட் பண்ணி பண்ணி இப்பதான் வந்து ஃபைனலா இந்த ஆகஸ்ட் மந்த்ல வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரிலீஸ்ல வந்து ஒரு பெரிய நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாணவர்களோட மனச்சுமையை கருத்துல கொண்டு பப்ளிக் எக்ஸாம் வந்து நாங்க கேன்சல் பண்ணிடுறோம் லெவன்த் ஸ்டாண்டர்டுக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் சொல்லியிருந்தாங்க. இது மாணவர்களோட மனச்சுமைக்கு மட்டும் காரணமா கிடையாது. ஆஹ் இதனால வந்து பப்ளிக் லெவன்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம் வந்ததுல இருந்து கவர்மெண்ட்டுக்கு நிறைய செலவு, கொஸ்டின் பேப்பர் எடுக்கக்கூடிய செலவு, ஹால் அரேஞ்ச்மெண்ட்டுக்கான செலவு, அங்க ஸ்டாஃப்ஸ் வந்து பப்ளிக் டியூட்டி காமிச்சிட்டு இருக்கிறதுக்கான செலவு, பேப்பர் செலவு, பிளஸ் பேப்பர் வேல்யூவேஷனுக்கு செலவுன்னு சொல்லிட்டு நிறைய செலவுகள் இருக்கிறதுனால அந்த செலவெல்லாம் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் லெவன்த் பப்ளிக் எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணிருப்பாங்க. ஸோ இதனால நீங்க எல்லாருமே பயங்கர ஹாப்பியா இருப்பீங்க. ஆனா இந்த பப்ளிக் எக்ஸாம் கேன்சல் பண்ணது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு ஒரு சில விஷயங்களை சொல்ல வர சொல்ல வரதா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க இதை ஒரு அட்வைஸ் வீடியோவா எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பப்ளிக் எக்ஸாம் கேன்சல் பண்ணதுனால, eleventh standard public exam cancel பண்ணதுனால யார் இதுல அதிகமா பாதிக்கப்படுவா, யார் இதுல அதிகமா பயனடைவா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம், ஓகேங்களா? சோ இதுல அதிகமா பாதிக்கப்படக்கூடியது யாருன்னா government school students. அதிகமா பயனடையக்கூடியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன் வந்து லெவன்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டென்த் அண்ட் டுவெல்த்துக்கு மட்டும்தான் பப்ளிக் எக்ஸாம் இருக்கு அப்படிங்கிறதுனால பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நைன்த் சிலபஸையும் நடத்துறது கிடையாது, லெவன்த் சிலபஸையும் நடத்துறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்ஸ்னாலதான் என்ன பண்ணாங்கன்னா லெவன்த் போர்ஷனையும் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுதான் ஆகணும். ஏன்னா டுவெல்த்தோட பேசிக் லெவன் தான். லெவன்த் நம்ம ஓரளவுக்காச்சும் படிச்சிருந்தா தான் டுவெல்த்ல நிறைய கான்செப்ட்ஸ் வந்து நமக்கு புரியும், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா லெவன்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம் கம்பல்சரி வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல் போட்டாங்க, ஓகேங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல்ல லெவன்த் போர்ஷன் நடத்துவாங்க, ஆனா அரைக்குறையா நடத்துவாங்க. பிரைவேட் ஸ்கூல்ல லெவன்த் போர்ஷன் நடத்தவே மாட்டாங்க, அப்பெல்லாம் டேரக்டா டுவெல்த் போர்ஷன் போயிடுவாங்க. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா டுவெல்த்ல மக்கப் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். பசங்களால புரிஞ்சுக்க புரிஞ்சு படிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கெப்ப ஒரு தாட் வந்து அவங்களுக்குள்ள வராது. ஸோ அந்த காரணத்துக்காக தான் லெவன்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம் வச்சாங்க. ஆனா கவர்மெண்ட் பண்ண தப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிலபஸ் வந்து ஹெவியா கொடுத்தது. சிலபஸ் கொஞ்சம் குறைச்சு வச்சிருக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா பழைய மாதிரியே பப்ளிக் எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணாங்க. ஒரு நல்ல விஷயம் தான். ஆஹ் என்னன்னா மூணு வருஷம் டென் லெவன் டுவெல் மூணு வருஷம் கண்டினியூ வந்து நம்மளால எக்ஸாம்ஸ் எழுத முடியாது பப்ளிக் எக்ஸாம், அது ரொம்ப ப்ரெஷரா இருக்கும். ஓகே, அதெல்லாம் ஓகே தான். ஆனா இந்த நீட்டு ஜேஇ எக்ஸாம் இருக்கு பாத்தீங்களா, இப்ப இதால கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸால எப்படி ப்ரிப்பேர் பண்ண முடியும்? ஏன்னா நமக்குள்ள ஒரு தாட் வந்துடும், ஓகே லெவன்த்ல வந்து பப்ளிக் எக்ஸாம் கிடையாது, ஸோ அப்ப லெவன்த் நம்ம பாஸ் பண்ணிட்டா போதும், டுவெல்த் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா அங்க போய் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்ல இருப்போம். ஆனா பிரைவேட் ஸ்கூல்ல வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப லெவன்த் போர்ஷன் நடத்துறதையே ஸ்கிப் பண்ணிடுவாங்க.
டுவெல்த் போர்ஷன்ஸ் மட்டும் தான் நடத்துவாங்க. அதுவும் டுவெல்த் அவங்க ரெண்டு வருஷம் படிப்பாங்க. இந்த ரெண்டு வருஷம் டுவெல்த் படிக்கும் போதே நீட்டுக்கும் ஜேஇக்கும் தனியா வந்து அங்க ப்ரிப்பரேஷன் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இப்ப அவங்க லெவன்த் போர்ஷன் அப்படி டோட்டலா ஸ்கிப் பண்ணிட்டு இதுல மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்றதுனால இதுக்கு மேல வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோக்கா பெர்ஃபார்ம் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை தான் இந்த இடத்துல வரும். ஓகேங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே சிலபஸ் வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா முடிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில ஸ்கூல்ல முடிப்பாங்க, ஒரு சில ஸ்கூல்ல முடிக்க முடியாது. ஏன்னா லெவன்த் சிலபஸ்மே அவ்வளவு ஹெவியா இருக்கும். ஒரு சில ஸ்கூல்ல லெவன்த் போர்ஷன்ஸ் இதுக்கு மேல நடத்த மாட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட பாருங்க இதெல்லாம் நடக்கும். ஓகேங்களா? இப்படி இருந்தா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸால எப்படி நீட்டு ஜேஇ மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாம் படிக்க முடியும், எப்படி அவங்களால அதுல வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட போட்டி போட முடியும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஓகேங்களா? சோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது ஒரு சிலருக்கு சாதகமா இருக்கு, நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது பாதகமா தான் இருக்கு. ஓகேங்களா? அதனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து public exam cancel ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருக்காதீங்க. லெவன்த் போர்ஷனையும் படிங்க. லெவன்த் போர்ஷன் படிச்சாதான் டுவெல்த் போர்ஷன் வந்து உங்களால ஈஸியா வந்து படிக்க முடியும். ஏன்னா டுவெல்த்தோட பேசிக்ஸ் வந்து லெவன்த்ல தான் இருக்கு. அண்ட் நீங்களும் நீட்டு ஜேஇ மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா லெவன்த் போர்ஷனை படிங்க. லெவன்த் போர்ஷனை படிச்சா மட்டும் தான் நீட் ஜேஇ வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நம்ம வரலாம். அப்பப்போ நடக்கக்கூடிய அப்டேட்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். அது எல்லாமே உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா மட்டும் போதும். இது ரொம்ப முக்கியமான வீடியோ, உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு அட்வைஸ் தானே, லெவன்த் போர்ஷன் நீங்க படிச்சாகணும். அப்படி படிச்சீங்கன்னா தான் உங்களோட ஃபியூச்சரும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இதுல சொல்ல வரோம். ஸோ அதனால உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா லெவன்த் ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இதை வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோல பார்க்கலாம்.